வணக்கம். பதிமூன்று நாட்களாக சென்னை ரிப்பன் மாளிகை வாசல்ல தூய்மை பணியாளர்களோட போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டம் பெரிய அராஜகத்தின் மூலமாக கலைக்கப்பட்டுச்சு, பெரிய அடக்குமுறை மூலமாக ஒடுக்கி நசுக்கப்பட்டுச்சு, எல்லாருக்கும் தெரியும். பதிமூன்று நாட்கள் வரைக்கும் அவங்க போராட்டம் பண்ணாங்க. நியாயமா அவங்கள பதிமூன்று நாட்கள் போராட விடாம முதல் நாளே அவங்க கோரிக்கையை ஏற்று செய்து கொடுத்துருக்கணும். ஏன்னா அவங்க கோரிக்கைங்கிறது மிக நியாயமான கோரிக்கை. இந்த தூய்மை பணியை தனியார் மயமாக்காதீங்க, தனியார்ட்ட கொடுக்காதீங்க, எங்க வேலைகளை நிரந்தரப்படுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் அடிப்படை. இந்த கோரிக்கைங்கிறது நியாயமான கோரிக்கை. கடந்த காலத்துல எதிர்கட்சியா இருக்கிறப்ப திமுக ஆதரித்த, ஆதரவு தெரிவித்த அன்றைய எதிர்கட்சியவராக ஐயா ஸ்டாலின் இருக்கிறப்ப இதை வந்து வலியுறுத்தி பேசியதுதான். அப்படி இருக்கிறப்ப இந்த கோரிக்கையை நிவர்த்தி செய்ய முடியாது அப்படின்னு இங்க வந்து விடாப்பிடியா திமுக அரசு இருந்துச்சு. அவங்க பதிமூன்று நாட்கள் போராட்டம் பண்ற வேலையில பேச்சுவார்த்தை அப்படின்னு பல முறை கூப்பிடப்பட்டாங்க. பேச்சுவார்த்தைன்னா இந்த கோரிக்கையை நிவர்த்தி செய்ய முடியுமா, இதோட சாதகம் என்ன, பாதகம் என்ன, நிறை என்ன, குறை என்ன, இதுதான் பேச்சுவார்த்தை. ஆனா அவங்க பேச எல்லாமே இந்த போராட்டத்தோட கோரிக்கை குறித்து அல்ல, இந்த போராட்டம் குறித்து. இந்த போராட்டத்தை எப்ப கலைப்பீங்க, எப்ப எந்திரிச்சு போவீங்க, அங்க உட்கார்ந்துக்கிட்டு தேவையில்லாம பேசுறீங்க, முதலமைச்சரோட குடும்பத்துக்கு வந்து சாபம் விடுறீங்க, நாங்க நினைச்சா ஒரே நாள்ல இந்த போராட்டத்தை கலைச்சிட முடியும். இது போல அந்த போராட்டத்தை கலைக்கிறது குறித்தா அங்க பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுச்சு. அதனால உடன்பாடு எட்டப்படாம ஒரு ஏழு முறை ஏழு முறைகிட்ட வந்து பேச்சுவார்த்தை தோல்வியில முடிஞ்சிருச்சு. ஒரு கட்டத்துல வந்து காவல்துறை வந்து நாங்க கைது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுது. அவங்க அதுக்கும் பயப்படாம அசராம தொடர்ச்சியா உட்கார்ந்துருக்காங்க. பொதுவா வந்து ஒரு போராட்டம் நீடிக்குதுன்னா அதை கலைக்கிறதுக்கு உளவுத்துறையை விட்டு அந்த போராட்ட போராட்டத்தை வந்து நடத்தக்கூடிய குழுக்களை வந்து ரெண்டா மூணா பிளவுபடுத்தி அதன் மூலமா போராட்டத்தை சிதைச்சிருவாங்க. ஆனா அங்க வந்து ஒற்றுமையா எல்லாரும் இருக்கிறதுனால அதை செய்ய முடியல. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாங்க. அதுக்கு ஒரு சிறப்பான வழியை அவங்க கண்டுபிடிச்சாங்க. தேன்மொழின்னு ஒரு அம்மா, அவங்கள விட்டு ஒரு பொதுநல வழக்கு போடுறாங்க. பொதுநல வழக்கு போட்டு அந்த வழக்கின் தீர்ப்பாக அங்க போராட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு நீதிமன்ற உத்தரவை பெற்று அந்த நீதிமன்ற உத்தரவை அடிப்படையாக கொண்டு பெரிய அடக்குமுறை கட்டவிழ்த்து விடப்பட்டது எல்லோருக்கும் தெரியும். யார் அந்த தேன்மொழி அப்படின்னு எல்லாரும் கேட்டோம். அப்ப தொடக்கத்திலே தெரிஞ்சு இது ஏதோ திமுக வந்து செட்டப் பண்ணிருக்கோம், யாராவது ஒரு ஆளை வச்சு வச்சு அவங்க வழக்கு போட்டு வேணும்னு இந்த வேலையை பார்த்துட்டாங்க அப்படின்னு. இப்ப கடைசியா பாக்குறப்ப தெரியுது, காஞ்சி மாவட்ட மகளிர் அணியோட துணை அமைப்பாளரா அந்த தேன்மொழி. இந்த இந்த வழக்குல ஆஜரானது யாருன்னா ராகவாச்சாரி. பேரை கேட்டுங்க, ராகவாச்சாரி. ராகவாச்சாரிங்கிற ஒரு ஆளுக்கு வந்து நாலுல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் கொடுத்து இந்த காஞ்சி மாவட்ட மகளிர் அணியோட துணை அமைப்பாளர் தேன்மொழி போர்ல வழக்க போட்டு அதுல அரசு தரப்பும் சேர்ந்துக்கிட்டு அங்க போராட்டம் நடத்தக்கூடாது, அது போராட்டம் நடத்துவதற்கான ஏதுவான இடம் இல்லை, அங்க போராட்டம் நடத்துவதால சட்ட ஒழுங்கு சிக்கல் ஏற்படும், பொதுமக்களுக்கு வந்து சிக்கல் ஏற்படும், இடையூறு ஏற்படும், போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், இப்படி பல காரணங்களை வந்து அரசு தரப்பும் இந்த தேன்மொழி மூலமாக போடப்பட்ட வழக்குல அரசு தரப்பும் அந்த தரப்பும் வாதங்களை வச்சு கடைசியில அங்க போராட்டம் நடத்தக்கூடாது அப்படிங்கிற தீர்ப்பை பெற்று பெரிய அடக்குமுறையை வந்து கட்டவிழ்த்து விடுறாங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. இந்த திமுக வந்து சமூக நீதி இயக்கம், ஜனநாயக இயக்கம், விளிம்பு நிலை மக்களுக்கான இயக்கம், அடிதட்டு உழைக்கும் மக்களுக்கான இயக்கம் அப்படிலாம் என்னென்னமோ கதை கட்டுறாங்க. ஆனா எவ்வளவு சில்லறைத்தனமான வேலையை பார்க்கறாங்க. ரிப்பன் மாளிகை வாசல்ல பதிமூன்று நாட்கள் அவங்க போராடுறாங்க. எந்த விளிம்பு நிலை மக்களுக்காக நாங்க ஆட்சி நடத்துறோம், திராவிட மாடல்னா எல்லோருக்கும் எல்லாம், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்றாங்களோ அந்த அந்த திமுக சாதாரண மக்கள் மீது அரச வன்முறை ஏவி விட்டுருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, அவங்களோட இன்னைக்கு வந்து அவங்களோட வருமானம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மாசத்துக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. மாசத்துக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. தனியார்கிட்ட போனா பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயா குறையும். அப்ப ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஊதியத்திலிருந்து குறைச்சிக்குவாங்க. அப்ப குறைச்சா அதை வச்சு எப்படி அவங்க குடும்பம் நடத்த முடியும், எப்படி வாழ முடியும்? அதாவது இருபத்தி நாலு மாதம், அதாவது ரெண்டு இருபத்தி நாலு மாதம் ரெண்டு ரெண்டு ஆண்டு, ரெண்டு ஆண்டுல ஒட்டுமொத்தமா நானூத்தி எண்பது நாட்கள் வேலைக்கு போயிருந்தா அரசு துறையில ஒப்பந்த பணிக்கு இருபத்தி நாலு மாதங்கள்ல நானூத்தி எண்பது நாட்கள் வேலைக்கு போயிருந்தாலே அவங்களுக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறு உண்டு சட்டப்பூர்வமா. இவங்க எல்லாருமே பல ஆண்டுகளா இந்த தூய்மை பணி செய்யக்கூடியவங்க, உழைக்கும் மக்கள். அப்ப நியாயமா நிரந்தர பணி கேட்டு அவங்க வந்து போராடுறாங்க. அதை செய்யவே முடியாதுன்னு தனியார்ட்ட தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் தனியார்ட்ட போனா அந்த தனியார் முதலாளி நல்லபடியா நடத்துவாரு அப்படின்னு அந்த தனியாருக்கு அரசே விளம்பரம் பண்ணுது. யாருன்னு பார்த்தா ராம்கின்னு ஒரு நிறுவனம், ஆந்திராவை சேர்ந்த நிறுவனம். ஆந்திராவை சேர்ந்த தனிப்பெரும் நிறுவனத்துக்காக மண்ணின் மக்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்குறது திராவிட மாடல் அரசு. அதிமுக ஆட்சி காலத்துல ஸ்டெர்லைட் ஆளு அனில் அகர்வால்ங்கிற இங்கிலாந்துக்காரன் சொந்தமான ஆளு, அந்த தனிப்பெரும் முதலாளிக்காக மண்ணின் மக்களை சுட்டுக் கொன்றது எடப்பாடி பழனிசாமி அரசு. அதே போல இங்க வந்து மண்ணின் மக்களை தனிப்பெரும் முதலாளிக்காக அடக்குமுறைக்கு ஆளாக்குது நாம் வாக்கு செலுத்தி வரி செலுத்தி நாம் கட்டமைத்த இந்த அரசு, இந்த அரசாங்கம். இதுல திமுகவோட சமூக நீதி அதான் கிழிஞ்சு தொங்கிருச்சு முற்று முழுதாக. அதுல கூச்சப்படுறதே இல்லைங்க, கூச்சப்படுறதே இல்லை. நீ யோசிச்சு பாருங்க, கடந்த பன்னெண்டாம் தேதி, கடந்த மாதம் பன்னெண்டாம் தேதி இதே ராஜா அண்ணாமலை மன்றம், ரிப்பன் மாளிகையிலேருந்து ஒன்னு புள்ளி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ராஜா அண்ணாமலை மன்றத்துல ஒரு நிகழ்வு, நான் கூட பல தடவை பதிவு பண்ணிட்டேன். நிகழ்வுக்கு பேர் என்ன, சோசலிச கியூபாவை மீட்போம் அப்படிங்கிறது. கியூபாவில சோசலிசத்தை மீட்க போறாங்களாம். யாரு? ஐயா ஸ்டாலின். அதுக்கு குரல் எழுப்ப போறாரா? அதுக்கு ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துக்கு சிறப்புரை ஐயா ஸ்டாலின்.
அங்க பேசுறாங்க. பேசுறப்ப கம்யூனிசம்ங்கிறாங்க, சோசியலிசம்ங்கிறாங்க, கேபிட்டலிசம்ங்கிறாங்க, என்னென்னமோ பேசுறாங்க. ஆனா பேசிய கம்யூனிஸ்ட் கட்சியோட தலைவர் பெருமக்களோ இல்ல ஐயா ஸ்டாலினோ ரிப்பன் மாளிகை வாசல்ல போராடிய தூய்மை பணியாளரோட அந்த கோரிக்கை குறித்து ஒரு வார்த்தை பேசலங்க. கம்யூனிஸ்ட் கட்சி கோரிக்கை வச்சிருக்கணும். அந்த மேடையில தூய்மை பணியாளர்கள் போராடி வர்றாங்க, அந்த கோரிக்கையை ஆளக்கூடிய திமுக அரசு கனிவோடு பரிசீலிக்கணும் அப்படி கோரிக்கை வச்சிருக்கணும். எஸ் வி சேகர் வந்து நாடக விழாவுக்கு கூப்பிடுறாரு. யார? ஸ்டாலின். அந்த விழாவுக்கு கூப்பிட்ட உடனே அந்த மேடையில வச்சுக்கிட்டு ஸ்டாலினுக்கு கோரிக்கை வைக்கிறாரு. எங்க அப்பா பேரை வந்து இந்த தெருவுக்கு வைக்கணும், எங்க அப்பா வந்து ஒரு நாடக கலைஞர் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாரு. அந்த மேடையில வச்ச உடனே ஸ்டாலினால அதை தவிர்க்க முடியல, நிர்பந்தம் காரணமாக அதை நான் நிறைவேற்றி தருவேன் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்துறாரு. அப்ப கம்யூனிஸ்ட் கட்சி நீங்க விமர்சிக்க வேண்டாம், திமுக விமர்சிக்க வேண்டாம், கண்டிக்க வேண்டாம், சாட வேண்டாம். அந்த தூய்மை பணியாளரோட அந்த போராட்டம் குறித்து அரசு கவனம் எடுக்கணும், முதலமைச்சர் ஸ்டாலின் அதுக்கு தீர்வை கொடுக்கணும் அப்படின்னு பேசியிருந்தா முதலமைச்சர் ஸ்டாலின் பேச வேண்டிய நிர்பந்தம் வந்திருக்கும். ஆனா அதை பேசாம கடந்து போயிட்டாங்க, அதை பேசாம கடந்து போயிட்டாங்க. அப்ப அதுக்கு பிறகு இவ்வளவு பெரிய அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்ட பிறகும் கூட முதல்ல அந்த கூட்டத்தில் நடந்தது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அதுக்கு பிறகு முந்தா நாள் பார்த்தா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில மாநாடு. அந்த மாநாட்டுல சிறப்பு அழைப்பாளர் யாருன்னு கேட்டா இதே ஐயா ஸ்டாலின். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிகழ்வுல போன வாரம் பங்கெடுக்கிறாரு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மேடையில இந்த வாரம். இதுல பேசுறப்பவும் கம்யூனிசம், கேபிட்டலிசம், சோசலிசம் எல்லா வியாக்கியானங்களையும் சொல்றாரு. ஆனா தூய்மை பணியாளர்கள் போராட்டம் ஒடுக்கப்பட்ட குறித்தோ அவங்க கோரிக்கை குறித்தோ எதுவும் பேசல. இந்த தூய்மை பணியாளர் விவகாரத்துல திமுகவோட முகத்துல கிழிஞ்சு தொங்கிருச்சு. சமூக நீதி பேச முடியாத அளவுக்கு வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. நான்காண்டு காலமா ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க. இந்தியாவிலே வந்து தலை சிறந்த முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் தான், அவர் போல எவர் உண்டா அப்படின்னு கட்டமைச்சாங்க. அது எல்லாமே இந்த போராட்டத்தின் மூலமாக ஒட்டுமொத்தமா உடஞ்சி தொங்கிருச்சு. அதை டேமேஜ் கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன பண்றாங்க, நாங்க தூய்மை பணியாளர்களுக்கு வந்து நாங்க இந்த திட்டங்களை எல்லாம் அறிவிக்கிறோம், இது எல்லாத்தையும் நாங்க சொல்றோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்கள நாங்க கூப்பிட்டு சோறு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தூய்மை பணியாளர்கள் தலைவரை கூப்பிட்டு சோறு போடுறாங்க. அப்புறம் இவங்களே எழுதி கொடுத்து நன்றி தெரிவிப்போம், நன்றி தெரிவிப்போம், ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிப்போம் அப்படின்னு ஒரு பேரணியை போக வைக்கிறாங்க. கடைசியில ஸ்டாலினை பார்த்து அந்த தூய்மை பணியாளர்கள் வந்து ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்கிறாங்களாம். எவ்வளவு நாடகம், எவ்வளவு அயோக்கியத்தனம். எந்த காலத்துல வாழ்றீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏஐ காலம். இந்த காலத்துல பட்டவர்த்தமா திமுக செய்யறது அயோக்கியத்தனம்னு எல்லாருக்கும் தெரியும். திமுக காரனே முட்டு கொடுக்க முடியாம திணறான். திமுக ஆதரவாளன் பூரா வாயை முடிட்டான், பதுங்கிட்டான், இதுக்கெல்லாம் முட்டு கொடுத்து மாற முடியாதுன்ட்டு. ஆனா கூச்சம் இல்லாம sekarbabu ன்னு ஒரு பூமரங்கள் இருக்குல்ல, அந்த பூமரங்கள் சொல்ற கேட்டுக்கிட்டு ஒரு நாடகத்தை அரங்கேற்றுறாங்க.
சந்து சிரிச்சு போச்சு திமுக. அதுவும் திமுக கூட்டணி கட்சிருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாம் ஸ்டாலினை காப்பாத்துறாங்க முடிஞ்ச மாத்திரம். sekarbabu தாங்க பண்ணிட்டாரு, sekarbabu தான் இப்படி பண்ணி விட்டு போயிட்டாரு, அவர் தப்பு எல்லாம் இல்லைன்னு sekarbabu சாடுறது, அவரை திட்டுறது இல்ல. இந்த போலீஸ்காரங்க வந்து இப்படி நடந்திருக்க கூடாது, நீதிமன்றம் வந்து அப்புறப்படுத்தான்னு சொல்லிச்சு, அடிக்காம சொல்லிச்சு, இந்த போலீஸ்காரங்க பண்ணிட்டாங்க. போலீஸ்காரங்க வந்து அந்த வாகனத்துல போறப்ப நம்பர் பிளேட் இல்லாத வாகனத்துல கொண்டு போறாங்க. அவங்க வந்து வந்து தாக்குறப்ப வந்து அந்த பேச்சு இல்ல, நேம் பேச்சு இல்ல, போலீஸ்காரங்க இப்படி பண்றாங்க. போலீஸ்காரனை கண்டிக்கிறாங்க, sekarbabu கண்டிக்கிறாங்க. ஆனா இதுக்கு பொறுப்பான ஸ்டாலின் குறித்து கூட்டணி கட்சியில் வாய் திறக்க மாட்டாங்க. கேட்டா என்ன சொல்றாங்க, ஸ்டாலின் தலையிடணும் இதுல. ஏன் தலையிடவே இல்லையா அவனால? இவ்வளவு கலையபுரங்கள், இவ்வளவு அடக்குமுறை, ஒடுக்குமுறை, அராஜகம், அரசு வன்முறை, அரச பயங்கரவாதம், பாசிச வெறியாட்டம் எல்லாமே தமிழ்நாட்டோட தலைநகர் நடக்குது. அது மிக முக்கியமான பகுதி, மத்திய தொடர்வண்டி நிலையத்துக்கு அருகாமையில. இது தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரியாதா? அவர் தலையிடணும் அப்படின்னா அப்ப இவரால என்ன பண்ணிட்டு இருந்தாரு, வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரு. அப்ப இந்த விவகாரத்துல நாம திரும்ப திரும்ப பதிவு பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. மதுரைன்னு நினைக்கிறேன், மதுரை பகுதியில மறுபடி அந்த பக்கம் போராட்டம் தொடங்குது. தூய்மை பணியாளர்கள் வந்து காத்திருப்பு போராட்டத்தை தொடங்குறாங்க. அங்க அந்த போராட்டம் சிறக்கவும் அந்த போராட்ட கோரிக்கைகள் வெல்லவும் நம்ம வாழ்த்து தெரிவிப்போம். அதே சமயத்துல இப்ப புதுசா கிளம்பியிருக்காங்க. யாரு? அண்ணா திருமா. திமுகவுக்கு ஒண்ணுன்னா கிளம்பி வந்துருவார்ல, திமுக காரனா அப்படின்னு கேட்டா அண்ணா திருமாவுக்கு அப்படி சுருக்குன்னு ரோசம் வரும், கோபம் வரும். ஆனா திமுக ஒண்ணுன்னா இவரு தலையை நீட்டி முட்டு கொடுப்பார். அந்த திருமா சொல்றாரு, அந்த அந்த குப்பையை அள்ளக்கூடிய அள்ளக்கூடிய அந்த பணியை வந்து நிரந்தரமாக்குன்னு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னோம்னா இது சனாதனம் ஆயிரும். அப்ப அவங்க காலங்காலமா குப்பை அள்ளுறதா எப்படி அள்ள முடியும்? அப்ப நிரந்தரமா இந்த இந்த பணி இருக்கக்கூடாது. அப்ப நிரந்தரமா அவங்க அவங்கள ஆக்கவே கூடாது, நிரந்தரமாக்க கூடாதுங்கிறதா சரியானது அப்படின்னு புதுசா புதுசா ஒரு உருட்டு உருட்டிருக்காரு. அப்ப என்ன வரணும், மனிதர்கள் வந்து இந்த தூய்மை பணியில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலையை கொண்டு வரணும். ஆனா என்னன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல மனித கழிவை மனிதனே அள்ளக்கூடாது அப்படின்னு சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொண்டு வரப்பட்ட பிறகுதான் இன்னமும் மனித கழிவை மனிதனே அள்ளி கொண்டிருக்கேன், அள்ள வைக்கப்படுறேன். மலைக்குடி மரணங்கள்ல tamilnadu முதலிடம் வைக்குது. அப்ப இதுக்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டிய ஆள் யார்? தமிழ்நாட்டோட முதலமைச்சர் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின். அவரை கேள்வி கேட்க மாட்டாங்க, அவரை எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனா சம்பந்தமே இல்லாம நாலாபுரம் பேசுவாங்க. அப்ப என்ன பண்ணாலும் சரி, இப்ப இந்த திமுக செஞ்ச அயோக்கியத்தனம், இந்த போராட்டத்தை வந்து காவல்துறை ஏவி விட்டு அடக்கி ஒடுக்குனது, இந்த தேன்மொழின்னு ஒரு பொம்பளைய வழக்கு போட வச்சு அதுல வந்து இந்த போராட்டத்தை கலைச்சது, இதுல அவங்க பிடிச்ச அடாவடித்தனமான பிடிவாதம், கவிஞரோட சாதி ஆணவ கொலை நடந்துகிட்டது எல்லாமே திமுகவோட பிம்பத்தை நொறுக்கிடுச்சு. அதனால அடி வாங்கினது இதுல வந்து வளர்மதியும் நிலவு மொழியும் மட்டும் இல்ல, திமுக இவ்வளவு நாட்களாக கட்டி காத்து வந்த அந்த போலி பிம்பம் தான் அடி வாங்கியிருக்கு.